Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய பனங்கிழங்கை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஒரு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாயசம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பனங்கிழங்கு 6, தேங்காய் ஒரு மூடி. தேங்காய் ஒரு மூடி எடுத்து அதில் கொஞ்சமாக கீரி எடுத்து வச்சுருக்கேன். மீதி பாதி தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் 2 அச்சு பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி 5, ஏலக்காய் பவுடர் 1 ஸ்பூன், நெய். பனங்கிழங்கு வாங்கும்போதே வேக வச்ச பனங்கிழங்காக வாங்கிக்கணும். அப்போ தான் அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இப்போ வேக வச்ச பனங்கிழங்கு தான் வாங்கியிருக்கேன். அதனால் இப்போ பனங்கிழங்குல உள்ள தோலை நீக்கிட்டு நுனி பகுதியையும் அடிப்பகுதியையும் கட் பண்ணிவிட்டு அந்த பனங்கிழங்கை நம்ம உடைச்சோம் அப்படின்னா பனங்கிழங்குக்கு நடுவில் குருத்துன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி இருக்கும். அந்த குருத்தை எல்லாத்தையும் நீக்கிட்டு பனங்கிழங்கு எல்லாத்தையும் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கையால் நம்ம உடச்சே வச்சுக்கலாம். அப்படி நம்ம உடைக்கும் போது இந்த மாதிரி நாரெல்லாம் வரும். அந்த நார் எல்லாத்தையும் நீக்கிடலாம். உடல் எடை ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க பனங்கிழங்கை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட உடல் எடை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உடல் சூடையும் குறைக்கும். பனங்கிழங்குல நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் பனங்கிழங்கை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட செரிமான சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும். பனங்கிழங்கு எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம தோல் எல்லாத்தையும் நார் எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இப்போ இந்த பனங்கிழங்கு எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். பனங்கிழங்குல பார்த்திங்கன்னா அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. இதை இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க பனங்கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இது ரத்த சோகை பிரச்சனையை சரி செய்யும். நம்ம எல்லா பனங்கிழங்கையுமே இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. பனங்கிழங்கை துருவும் போதும் பார்த்திங்கன்னா நமக்கு சில நாரெல்லாம் வரும். அந்த நார் எல்லாத்தையும் தனியாக பிரித்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ நம்ம துருவி எடுத்த பனங்கிழங்குல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்ச பனங்கிழங்கை அதில் சேர்த்தடலாம். பனங்கிழங்கு நல்லா கெட்டியாக இருக்குது. நான் இப்போ இந்த மிக்ஸி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துட்றேன். பனங்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து முடித்ததுக்கப்புறம் கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே அது நமக்கு கஞ்சி மாதிரி வந்துடும். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்க அப்படின்னா பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பனங்கிழங்குல உள்ள வேதிப்பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கும்.
அதனால இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை குறைக்கும். இப்போ பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடியே வச்சுக்கலாம். இப்போ அது வெந்துட்டுருக்க அந்த டயத்தில் நம்ம துருவி வச்ச தேங்காயை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த கஞ்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லம் தான். அதனால நான் பொடிச்ச வெல்லத்தை நேராகவே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பியும் பிளேட் வச்சு மூடி வச்சு இந்த வெல்லம் அந்த கஞ்சியோட நல்லா சேர்ற வரைக்கும் வச்சுக்கலாம். தேங்காயை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த தேங்காயை பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு கடாய் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இதில் முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சி போட்டு அந்த முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதை நம்ம அந்த கஞ்சியில் சேர்த்துட்டு அடுத்ததில் நம்ம தேங்காயை கீறி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காயையும் இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தேங்காயும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதையும் நம்ம கஞ்சியில் சேர்த்தடலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா தேங்காயை பிழிஞ்சு பால் எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் பாலையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. தேங்காய் பாலையும் இதில் சேர்த்து நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் கடைசியாக இதில் ஏலக்காய் பவுடரை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான பனங்கிழங்கு பாயசம் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.